Thanjai Maavatta Vanigar Sanga பேரவையின் கூட்டம் நேற்று நடைபெற்றது. தஞ்சை கீழவேதி கீழ அலங்கம் கொண்டிராஜபாளையம் வணிகர் சங்க ஆலோசனைக் கூட்டம் கீழவேதியில் நேற்று நடைபெற்றது. Thanjai Maavatta Vanigar Sanga பேரவை கூட்டமைப்பு நிறுவனர் தலைவர் ராஜா சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் அப்துல் நசீர், நகர செயலாளர் வடிவேல், திராவிடமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். தலைவராக KG Venkatesh, செயலாளராக ஆர் கணேஷ், பொருளாளராக ஆர் ராஜன், துணைத் தலைவர்களாக N Murugesan, PK Senthilkumar, S Somasundaram, துணை செயலாளர்களாக R Suresh, T Srinivasan, V Azhagiya Manavalan, ஒருங்கிணைப்பாளராக ஆர் பிரகாஷ் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மத்திய அரசும் மாநில அரசும் பகிர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய GST வரி விதிப்பு மக்களின் வாங்கும் திறனை பற்றி கவலைப்படாமல் உயர்ந்து கொண்டே போவது குறித்து கவலைப்படுகிறோம். மக்களை பற்றி அக்கறை கொள்ள வேண்டும் என மத்திய மாநில அரசுக்கு வேண்டுகோள் விடுப்பதாக தெரிவித்தனர். அரசு அலுவலகங்களில் அலுவலர் மற்றும் அதிகாரிகள் லஞ்சம் பெறுவதை தடுத்திட லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் அதிக அறிவிப்பு பலகைகள் பொருத்தப்பட வேண்டும் என்றும், கொடிமரத்து மூலை பகுதியில் மீன் மொத்த வியாபார மார்க்கெட் தொடங்கினால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதோடு மீன் கழிவுகளை அகழியில் கொட்டி சுகாதார சீர்கேடும் ஏற்படும் என்பதால் அனைத்து அரசியல் கட்சிகளின் கோரிக்கைக்கு ஏற்ப மீன் மொத்த வியாபார மார்க்கெட்டை நகரத்திற்கு வெளியே அமைத்திட வேண்டும் என தஞ்சை மாநகராட்சியை பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொள்வதாகவும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிறைவாக ஒருங்கிணைப்பாளர் பிரகாஷ் நன்றி தெரிவித்தார்.